இல்லைண்ணா, அது இல்லைண்ணா, இப்போ உதயநிதி அமைச்சர் வந்துட்டு துணை முதலமைச்சர் ஆகணும்னு சொல்றாங்க. இங்க சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
அறிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேக்குறேன்.
ஏன்னா கூட்டணி கட்சி அதுதான் இங்க சொல்றதுக்கு.
வாய்ப்பில்லை, இருக்க போகுது, உண்மையிலே இருக்க போகுது. அது இன்னொரு வாரம் பத்து நாளில் உண்மையிலே நிச்சயமாக துணை முதல்வராக எங்களுடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர்கள் நிச்சயமாக பொறுப்பேற்பார்கள்.
அப்போ உண்மைதானண்ணா? வர இருபத்தெட்டாம் தேதி அறிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களாண்ணா?
இன்னொரு வாரத்தை நாளைக்கு கூட அறிவிச்சாலும் அறிவிச்சிருவாங்க.
சரி.
தயாராக இருக்கோம் நாங்கள்.
அப்புறம் அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் சொல்றாங்க, அது குறித்து நமக்கு தெரியல.
வம்பில் விடாதீங்க.
நம்முடைய இன்றைய முதல்வர் அன்றைய இளைஞரணி செயலாளராக இருந்தவர், சென்னை மாநகரத்தினுடைய மேயராக இருந்து பணியாற்றியவர், சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பணியாற்றியவர். அவருக்கு கலைஞர் உரிய நேர காலத்தில் துணை முதல்வரும் உள்ளாட்சித்துறை அமைச்சரும் கொடுத்து சிறப்பான முறையில் ஆட்சி அவர் செய்தார். உள்ளாட்சியில் ஒரு நல்லாட்சி என்கிற அளவிற்கு தளபதி அன்றைக்கு சிறப்பாக செயல்பட்டார் என்பது நாம் அனைவரும் அறிவோம். எனவேதான் தளபதியை பார்த்து நம்முடைய கலைஞர் உழைப்பு உழைப்பு உழைப்பு, அதற்கு பேர்தான் ஸ்டாலின் என்று சொன்னார். அதே போல இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த உழைப்புக்கு எடுத்துக்காட்டாக நம்முடைய ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தின் செல்லப்பிள்ளை, நம்ம கலைஞரின் பேரப்பிள்ளை மாமன்னன் உதயநிதி ஸ்டாலும் ஸ்டாலின் அவர்களும் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து இளைஞர்களை ஒன்றாக சேர்த்து கழகத்துக்கு வலு சேர்த்து இருக்கிறார். அவரும் அந்த உழைப்பு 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 என்ற நிகருக்கு அவருடைய பணி நடைபெறுகிறது. எனவே கலைஞரை போல நம்முடைய முதலமைச்சர் உரிய நேரத்தில் யார் யாருக்கு என்ன பொறுப்புகள் வழங்க வேண்டும் என்பதை அறிந்து வழங்கி கொண்டு இருப்பதை போல நம்முடைய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நிச்சயமாக கலைஞரை போல தளபதியை கொடுத்தது தளபதி நிச்சயமாக அதை உருவாக்கி தருவார் என்பது எங்களுக்குள்ளே இருக்கிற நம்பிக்கை.
உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் ஆனால் மட்டும் நீட் தேர்வு ரத்து செய்யப்பட்டு விடுமா என்று மக்கள் கேட்கிறார்கள். உதயநிதி அவர்கள் துணை முதல்வர் ஆனால் இங்கே மின்சார கட்டணம் குறைக்கப்படுமா, சொத்து வரி குறைக்கப்படுமா, பால் விலை குறைக்கப்படுமா, பத்திர பதிவு கட்டணம் குறைக்கப்படுமா, தினந்தோறும் நடைபெறுகிற கொலை கொள்ளை தடுத்து நிறுத்தப்படுமா, போதை தடுமா இன்றைக்கு போதையுடைய கேந்திரமாக இருக்கிற தமிழ்நாடு அதனுடைய விதி மாற்றப்படுமா என்று தமிழ்நாட்டு மக்கள் கேட்கிறார்கள். இதற்கு உதயநிதி ஸ்டாலின் பதில் சொல்ல முன்வருவாரா என்பதை இந்த தமிழ்நாட்டு மக்களின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
அதாவது திடீர்னு ஒரு வதந்தி, தம்பி உதயநிதி அவர்கள் திடீர்னு இன்னைக்கு துணை முதலமைச்சராக பதவி ஏற்றுருவார், முதலமைச்சர் அவர்கள் அறிவாலயத்துக்கு வந்துட்டாங்க, எல்லா அமைச்சர்களும் வந்துட்டாங்க அப்படின்னு என்ற பல பத்திரிகை சகோதரர்கள் கூட கேட்டாங்கன்னா எனக்கு ஒரு சந்தேகம், நிச்சயமாக இன்னைக்கு இருக்காது அப்படின்னு.
ஏன்னா அவங்க பகுத்தறிவாதவாதிகள். பாட்டிமா அன்னைக்கு அவங்க நிச்சயமாக பதவி ஏற்ப வச்சிருக்கவே மாட்டாங்க. அதனால் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதனால் எல்லாரும் சொன்னாங்க. ஏன் ரொம்ப எல்லா பத்திரிகை வட இந்திய பத்திரிகைக்காரர்களும் நான் சொன்னேன், நான் அதுக்கு வந்து சில கண்டனத்தை தெரிவித்தாலும் எனக்கு நல்லா தெரியும், நிச்சயமாக நாலு நல்ல நாள் இல்லை, அதனால் அவங்க ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னா பகுத்தறிவாதிகள் அவங்க, பகுத்தறிவாதிகள். இந்த நான் நின்று சேலஞ்ச் பண்ணுறேன், ஒருவேளை உதயநிதி துணை முதலமைச்சரை பதவியேற்றா அன்னைக்கு முகூர்த்த நாளாக இருக்குதா இல்லையான்னு பாருங்கள். நம்ம நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கு முகூர்த்தமாக இருக்காது, அவங்களுக்கு முகூர்த்த நாளாக தான் இருக்கும். ஆக மக்களை அப்பட்டமாக ஏமாற்றுகிறார்கள். இன்னொன்று, எல்லாவற்றையும் விட கவலைப்பட வேண்டியது அண்ணன் துரைமுருகன் தான். ஆனால் அவரையே வைத்து துணை முதலமைச்சராக வரணும்னு சொல்ல வச்சாச்சு. அண்ணன் பழனி மாணிக்கத்துக்கு விருது கொடுத்து ஆக இன்னொரு விருதை வாங்குற மாதிரி. ஆக அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பவள விழா தொண்டர்களுக்காக நடத்தப்பட்டதல்ல, உதயநிதிக்கு முடிசூட்டுவதற்கு ஒரு ஆரம்ப விழா அதுதான் அது. இன்னைக்கு வந்து இதுதான் நாங்கள் வாரிசு அரசியல்னு சொல்கிறோம்.
இது ஏற்கனவே இந்த அரசு அமைந்த பிறகு முதன் முதலாக சட்டமன்ற உறுப்பினராக இன்றைக்கு அமைச்சராக இருக்கின்ற மாண்பு உதயநிதி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கப்பட்டார். அதற்கு அடுத்தபடியாக அமைச்சர் ஆவார் என்று அவர்களாலே அந்த செய்தி பரப்பப்பட்டது. அது அமைச்சராக ஆக்கப்பட்டார். அதே போல அவர்களாகவே இந்த செய்தி இன்றைக்கு துணை முதலமைச்சர் ஆவார் என்ற செய்தி தொடர்ந்து பரப்பப்பட்டு வருகிறது. நிச்சயமாக துணை முதலமைச்சராக கூட வாய்ப்பு இருக்கின்றது. இது திமுகவை பொறுத்தவரை வாரிசு அரசியல் என்பதற்கு இது நடைமுறையில் நடக்கின்ற ஒன்றுதான் என்பதில் ஆச்சரியப்படுவதற்கு அது அவருடைய கட்சியில் உள்ள சீனியர்கள் அவர்கள் கவலைப்பட வேண்டிய விஷயமே தவிர இது ஒரு யாரையும் முதலமைச்சராகவோ முதலமைச்சருக்கு அமைச்சராகவோ துணை முதலமைச்சராகவோ நியமிக்கின்ற அதிகாரம் இருக்கின்றது. அது முதலமைச்சருடைய அதிகார வரம்புக்கு உட்பட்டது. ஆனாலும் அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் சம்பந்தப்பட்ட விஷயமாக அவர்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக ஏற்றுக்கொள்கிறார்களா, அந்த மனப்பக்குவத்துக்கு ஆளாகிவிட்டார்களா என்பது திமுகவினோட கேட்கப்படக்கூடிய கேள்வி.
திராவிட முன்னேற்ற கழகம் என்பது கலைஞருடைய குடும்பத்தினுடைய சொத்து. ஏன்னா கலைஞர் அந்த சொத்தை ஆண்டு அனுபவித்து அவர் தொண்ணூறு வயது வரைக்கும் தள்ளாத வயதிலும் தள்ளுவண்டியில் போகிற வரைக்கும் அவருடைய பதவியை விட்டு அவர் இறங்கலை. தன்னுடைய மகனுக்கு கூட கொடுப்பதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அந்த காலகட்டத்தில் தயாராக இல்லை. அதற்கு பிறகு இப்போ அவருடைய பையன் வந்து முதலமைச்சராக இருக்கார். அவர் அவர் அப்பா மாதிரி இல்லாமல் தான் இருக்கிற காலத்திலே தன்னுடைய பையனை செட்டில் பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறார். தன்னுடைய பையனுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது, நாளைக்கு யாராவது ஆட்சியில் பங்கு எனக்கு உரிமை இருக்குது அப்படின்னு கேட்டக்கூடாது, நான் முதலமைச்சர் ஆகணும்னு கோரிக்கை வச்சிடக்கூடாது. ஏன்னா அந்த கட்சியில் முப்பது நாற்பது ஆண்டு காலமாக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய பல பேர் இருக்கின்ற காரணத்தினால இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு ஒரு சந்தேகம், தன்னுடைய மகனுக்கு பதவி கிடைக்காம போயிடுமோ அப்படிங்கிற சந்தேகத்தினால தன்னுடைய மகனை தான் இருக்கும்போதே பார்த்து முதலமைச்சர் ஆக்கிடணும் அப்படின்னு திட்டம் போடுறாரு. இது அவருடைய குடும்ப சொத்து மாதிரி. இதில் ஒன்றும் கருத்து சொல்றதுக்கே ஒன்றும் கிடையாது.